அனைவருக்கும் வணக்கம். பாண்டிய மறவர் யூடியூப் சேனல் சில மாதங்களாக செயல்படாமல் முடங்கி இருந்தது. ஆனால் இன்று முதல் பாண்டிய மறவர் யூடியூப் சேனல் மிக சிறப்பாக செயல்படும் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல நம்மளுடைய முக்குலத்தோர் சமுதாயத்தின் அனைத்து வரலாறுகளையும் நம் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் பாண்டிய மறவர் யூடியூப் சேனல் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நம் முக்குலத்தோர் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது பிரச்சனைகளை தீர ஆராய்ந்து உண்மை என்று தெரிந்தவுடன் அதை நம் முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கு பாண்டிய மறவர் யூடியூப் சேனல் வழியாக அனைத்து நல்லது கெட்டது விஷயங்களையும் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் பாண்டிய மறவர் யூடியூப் சேனல் மிக சிறப்பாக செயல்படும் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, பாண்டிய மறவர் யூடியூப் சேனலை வந்து நம்மளுடைய உறவுகள், நண்பர்கள் அனைவரும் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.